முருகா, ஆறு தொண்ணூறு, வெறும் தொண்ணூறு பைசா. காலங்காத்தால ஒரே ஒரு காப்பியா? மீதி பத்து பைசா பிச்சைக்காரன் கூட வாங்க மாட்டான். போயா. Nine seventy five, very good. Henry Sanders வட்டி கடைக்கு போனா நாற்பது ரூபா, என்கிட்ட முப்பது ரூபா தான். பத்து ரூபாய்க்கு தின்னு இருக்க, இந்தா இருபது ரூபா புடி.
சார், நான் செகண்ட் ஹேண்ட் அந்த வாட்ச் வாங்கும் போது எண்பது ரூபா சார்.
ஏய், பணத்தை புடி முதல்ல.
அது இல்ல சார், இல்ல சார், நான் என்ன சொல்
முதல்ல பணத்தை புடியும். ஓய், பட்டணத்துக்கு பணத்தை வந்துட்டானுங்க.
யோ கையடியா, தயவு செய்து என் ஹிஸ்டரி என்னன்னு கேளுங்க சார்.
ஹிஸ்டரியா?
ஆமா சார், அது ஒரு பெரிய கண்ணீர் கதை சார்.
கண்ணீர் கதை, கண்ணீர் கதை. எத்தனை கண்ணீர் கதை நான் காமிக்கிறேன் பாரு உனக்கு. சூப்பர், இத்தனை கண்ணீர் கதை. என்ன சொல்ல போற நீ? எம்பிபிஏ படிச்சிருக்கேன், மெட்ராஸுக்கு வந்தேன், வேலை கிடைக்கல, பசி, கண்ணு கட்டுறது, கால் அடைக்கிறது தானே. ஓ, எங்கேயாவது போய் பத்திரிகையில சுயசரிதை எழுது. வந்து சேர்ந்தீங்க பார்.
மிச்சம் ஏதாவது வருமா சார்?
அடுப்புல வெந்நீர் இருக்கு, அதான் வரும்.
ரொம்ப நல்லது.
இன்னனே வேடிக்கை போயா.
ஏ பசங்களா, நாளை ஆறுது, சீக்கிரம் வாங்கடா. மளமள வாங்கோ.
மசூதி தெருவுக்கு போகணும், எட்டனா கொடுங்க.
மசூதி தெருவுக்கா? நோக்கு அறிவு இருக்காடா? இந்த வேஷத்துல போனா வியாபாரம் நடக்குமோ? கூடல கழட்டு, பட்டை அழி, உள்ள போய் லுங்கி இருக்க எடுத்து கட்டிக்கோ. முஸ்லீம் குள்ளா இருக்கு, அதையும் அப்படியே எடுத்து போட்டுக்கோ.
கரெக்டா?
குட். இரு இரு, உன் பேரு இப்ப அப்துல் காதர். மசூதி தெருவுல யார பார்த்தாலும் சலாம் இலக்கம் சலாம் இலக்கம் போடணும். அவ நீ நம்ம ஆளுன்னு நினைச்சுண்டு அலமோதிண்டு வாங்குவான். புறப்படு. நோக்கு எந்த ஏரியாடா?
Church park.
உண்டோ சர்ச்சு பார்க்கு குள்ளா இருக்குடா. சிலுவைய போடு. சிலுவையோட உன்னை பார்த்தா எல்லாரும் இவன் நம்ம ஆளு அப்படின்னு நினைச்சுண்டு அள்ளிடுவாங்க. புறப்படு.
சாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம். யார் யாரு?
சார் நம்பிக்கை இஷ்டம், மெட்ராஸில் பெரிய ஹீரோவா ஆளான்னு வந்திருக்காரு.
ஏ அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார். பிஏ வரைக்கும் படிச்சிருக்கேன், வேலை எதுவும் கிடைக்கல. பையன் பட்டாணி சுண்டல் விற்கிற வியாபாரம்னா பரவாயில்லையான்னு கேட்டான். அதான் கௌரவம் பார்க்காம சரின்னு வந்திருக்கேன்.
Good good. உங்க மாதிரி டிகிரி வாங்கினவெல்லாம் கௌரவம் பார்க்காம இப்படி இறங்கி வந்தா தான் நாட்டுல வேலையில்லா திண்டாட்டமே போகும். அம்மா, சென்ட்ரல்ல உத்தியோகம் வேணுமா, ஸ்டேட்ல உத்தியோகம் வேணுமா?
சென்ட்ரல்னா ஸ்டேட்னா
சாஸ்திரி பவன் கோட்டை இது அந்த இடத்துல எங்க விற்க போறீங்கன்னு கேக்குறாரு.
என்ன விற்கிறது?
சுண்டல்.
சென்ட்ரல் ஸ்டேட் எதா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க அபிப்பிராயம்.
ம், நீ பிஏ படிச்சதுனால ஓரளவுக்கு பட்டணங்கள்லாம் வரும்னு நினைக்கிறேன். அதனால நீ சாஸ்திரி பவனுக்கு போறதே பெட்டர். நீ என்ன பண்ற, நேரா மயிலாப்பூர் குளத்துக்கு போ, ஒரு குளியல் போடு, என்ன மாதிரி விபூதி இட்டுக்கோ, பேஷா ஒரு பூணிலையும் போட்டுட்டு வா.
பூணூல் போட்டுக்கிறதா?
ஆமா, சுண்டல் வடை முறுக்கு எல்லாம் கைப்பக்குவமா சின்ன பச்சனங்கள். பிராமணால்னாலே சுத்தபத்தமா இருப்பான்னு ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கை. நீ பூணூல் போட்டா தானே மத்தவா வாங்குவா.
இல்ல சார், நான் வேற ஜாதிக்காரன். நான் பூணூல் போட்டா ரொம்ப தப்பாயிரும். எனக்கு வேணா வேற ஏதாவது ஏரியா கொடுங்களேன்.
நோ நோ நோ, இதெல்லாம் வியாபார தந்திரம். ஒரு நாளைக்கு புண்ணூலும் போட்டுக்கணும், ஒரு நாளைக்கு சிலுவையும் போட்டுக்கணும், ஒரு நாளைக்கு குல்லாவும் போட்டுக்கணும். ஓகே.
என்னங்க ஒண்ணும் பதில் சொல்லாமே போறீங்க?
பெரிய மனுஷன்னு சொல்லி கூப்பிட்டு வந்த பக்கா ஃப்ராடா இருப்பாரு போல இருக்கு.
என்னது பிராடா?
அதுக்குள்ள தெரிஞ்சுட்டாரு போல இருக்கே.
அரஞ்சன பல்லுக்கள் எல்லாம் உழுந்து போயிடும். உம், குதிரைக்கு ஏதோ காஞ்சதுன்னா கொள்ளு வேண்டாம் புல்லே போதும்னு சொல்லுமா. நாலு நாளைக்கு சோறு இல்லாம சிங்கி அடிச்சா தானே திரும்பி வர்றான்.
அடே
எப்பவுமே நாம புடிச்ச முசலுக்கு மூணு கால்னு பேசாத. இந்த உலகத்தையும் நல்லா இப்படி உத்து பாரு. உங்க ஆத்தா கறிக்கு கண்ணுல பூ விழுந்துருச்சு. இன்னும் ஆறு மாசத்துக்குள்ள கண்ணு ஆபரேஷன் பண்ணலன்னா கண்ணே போயிடும்ட்டான். திடீர்னு பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் எங்க போகட்டும்? பேசாம இன்னையில இருந்து நீயும் என் கூட கடைக்கு வா.
மாட்டேன்.
ஏன்?
என்னத்தை ஏங்கிட்டு உன் உத்தியோகம் பாக்கறதுக்கா நான் பிஏ வரைக்கும் படிச்சேன்.
ஏய், என்னடா பெரிய பிஏ ஏன்னுட்டு?
இந்தா சும்மா எப்ப பாரு அவங்கிட்ட ரவுசு பண்ணிக்கிட்டு.
உனக்கு கண்ணு திடீர்னு இப்படி ஆகும், பத்தாயிரம் ரூபாய் தேவைப்படும்னு யார் கண்டது? ஏண்டா உன் ஆத்தா கறி கண்ணு போனா பரவாயில்லையா? பேசுறா, பெத்தவ கண்ணு போனா பரவாயில்லையா?
ஒரு ஐம்பது ரூபா கொடு.
இந்தா சொடக்கு போட்டு ஐம்பது ரூபாய் கேட்கற வேலை வேண்டாம். இப்படி பல ஐம்பது ரூபாய் நீ அடிச்சுட்டு போயிட்ட. அதெல்லாம் சேர்த்து வச்சிருந்தா கூட உங்க அம்மா கண்ணு ஆபரேஷன் முடிச்சிருப்பேன்.
இப்ப கடைசியா ஒரு ஐம்பது ரூபா கொடு.
எதுக்கு?
நான் இப்பவே மெட்ராஸுக்கு போய் எங்க அம்மா கண் ஆபரேஷனுக்கு ஆறு மாசத்துக்குள்ள பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சு வரல, என் பேரு Gopalsamy இல்ல.
எனக்கு கை கால் நல்லா இருந்தா நான் திருடியாவது சாப்பிடுவேன். உனக்கு என்ன கேடு?
நீ என்ன பண்ற, நேரா மயிலாப்பூர் குளத்துக்கு போ, ஒரு குளியல் போடு, என்ன மாதிரி விபூதி இட்டுக்கோ, பேஷா ஒரு பூணிலையும் போட்டுட்டு வா.
பச்சைமலை சாமிக்கு, பச்சைமலை சாமிக்கு, பச்சைமலை சாமிக்கு, பச்சைமலை சாமிக்கு, பச்சைமலை சாமிக்கு.
தொந்தி கணபதியே, சந்தர்ப்ப சூழ்நிலை சரியா அமைகிற வரைக்கும் இந்த நாட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரும் மகாத்மா தான். நேத்து வரைக்கும் நானும் ஒரு மகாத்மா, ஆனா இப்போ ஒரு அல்பம். எங்க அம்மா கண்ண ஆபரேஷனுக்காக பணம் சேர்த்தலான்னு மெட்ராஸுக்கு வந்தேன். ஆனா இப்போ என்ன காப்பாத்திக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. வேற உத்தியோகம் கிடைக்கிற வரைக்கும் சுண்டல் விற்கிறதுக்காக இதை நான் போடுறேன். தயவு செஞ்சு மனசெறிஞ்சு நான் செய்யற இந்த தப்பை மன்னிச்சிரு. நீ ஒரு பட்டதாரி, நீ இப்படி செய்யலாமா அப்படின்னு உனக்கு தோணும். ஆனா ஒரு பட்டதாரி சுண்டல் விற்கிற நிலைமைக்கு ஆளாயிட்டனே, அதை நினைச்சு பாருங்க. நீ இந்த நாடு எல்லாரும் வெக்கப்படுவீங்க. நான் இதை போடுறதுல உனக்கு மனப்பூர்வமான சம்மதம் தானே? எல்லா அளவுக்கும் வருத்தம் இல்லையே? ஓகே, மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய முழு சம்மதத்தோட இந்த தப்பை நான் செய்யறேன். வலது கையா இல்ல இடது கையா? இப்படியா இல்ல இப்படியா? ஐயோ, கரெக்ட், இடது தோள்பட்டை, வலது கைக்கு கீழே உள்ள விட்டு. ஓகே, thank you விநாயகரே, thank you.
வைதீகத்துக்கு போறோம், வரியா?
வைதீகம்
ஆமா, கணபதி ஹோமம். ஒரு ஆள் குறையிறது, டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தரேன்.
டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் என்ன பண்ணணும்?
எங்களோட மந்திரம் சொல்லணும், அவ்வளவுதான்.
எனக்கு மந்திரம் சொல்ல வராது.
தம்பி, சுவாகா சொல்ல தெரியாது?
சுவாக
அதான் பேஷா சொல்றியே.
வெறும் சுவாகா மட்டும் சொன்னா போதுமா?
ஆமா, நாங்க மந்திரம் சொல்றச்சே எங்களோட லாஸ்ட்ல சுவாகான்னு சேர்ந்துட்டா போறோம்.
லாஸ்ட்ல சுவாகான்னு சேர்ந்துட்டா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் கரெக்டா சேர்ந்துடுவேன். அட்வான்ஸ் கொடுங்க, வயிற்றுக்கு ஏதாவது போட்டு வந்துடுறேன்.
பறக்காத, முதல்ல கணபதி ஹோமம் முடியட்டும், தரேன் வா.
லாஸ்ட்ல சுவாகான்னு ஜாயின் ஆகுறதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். சுவாக சுவாக.
ஒண்ணு இல்ல, நீங்க பெரியவா, தர்மகர்த்தா வந்தாலே இவருக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே ஒரு பயம், படபடப்பு.
ஆமாமா.
மனசாட்சி உள்ளவா மத்தவாளுக்கு பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. கொடுங்க.
சாமி மவராசரே, நீங்க தான் எங்களை எல்லாம் காப்பாத்தணும் சாமி.
இதோ எழுந்துங்க.
என்ன?
நேத்துக்கு கார்த்திகை ஜோதிங்க.
ஏவோ, உங்களுக்கு எல்லாம் என்ன பைத்தியமா? கார்த்திகை ஜோதினா வீட்டுல விளக்கறி விட்டுட்டு சந்தோஷமா இருக்கணும், அதை விட்டுட்டு அழுதுட்டு இருக்கலே.
விளக்கெரிஞ்சா சிரிக்கலாம், வீடெல்லாம் எரிஞ்சு போச்சுங்களே.
எப்படி?
எங்க குப்பத்துக்கு எதிர்த்தாப்புல எல்லாம் மாடி ஓடுங்க.
நேத்து கார்த்திகை ஜோதிங்க, அவங்க வீட்டுல எல்லாரும் விளக்கு வச்சாங்க.
இதோ இந்த கொள்ளையில போனவன் என் மவன் தானுங்க, இவனும் விளக்கு வைக்கணும்னு சொன்னானுங்க.
இவனும் விவரம் கட்டதனமா இவன் பையனுக்கு நாலஞ்சு விளக்கு வாங்கி கொடுத்தானுங்க.
அவங்க எல்லாம் வாசல்ல விளக்கு வச்சாங்க.
இவன் பையனும் வாசல்ல விளக்கு வச்சானுங்க.
அவங்க எல்லாம் திண்ணையில விளக்கு வச்சாங்க.
இவன் பையனும் திண்ணையில விளக்கு வச்சானுங்க.
அப்புறம் அவங்க எல்லாம் மாடி மேல விளக்கு வச்சாங்க.
இவன் பையனும் கூரையில வச்சு ஏத்தி போட்டு போயிட்டானுங்க.
ம்.
நம்மளை விட்டா இந்த ஊர்ல நம்ம காருக்கு இருக்காங்க.
ஐயர் சாமி, நீங்க தான் ஏதாவது ஏற்பாடு பண்ணணும்.
ஏங்கானு உங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதா? பள்ளிக்கூடத்துல இருந்து தர்மாஸ்பத்திரி வரைக்கும் அவரே கட்டி கொடுத்திருக்கார். மறுபடியும் மறுபடியும் அவரையே.
உபகாரம் செய்யலைன்னா கூட தப்பு இல்லை, ஆனா செய்ததை சொல்லி காட்டுறது மகா பாவம். மொத்தம் என்ன செலவாகும்?
ஒரு குடிசை இருநூத்தி ஐம்பது ரூபா ஆகும் சாமி.
மொத்தம் முப்பது குடிசைங்க.
எப்படியும் பத்தாயிரம் ரூபா ஆகுங்க சாமி.
சரி, சாயந்தரம் ஸ்ரீமடத்துக்கு வாங்க.
சாமி நீங்க நல்லா இருக்கணும் சாமி, உங்க குழந்தை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும் சாமி. எங்களுக்கு இன்னொரு தடவை நீங்க தான் சாமி.
குடிங்க, வாங்கிக்கங்க.
என்னடே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா?
அதை ஏன் எடுத்த?
உன்னை சொல்லிட்டே இருக்கேன்ல, ஐயர் சாமானத்தை நாமெல்லாம் தொடலாமாடா? போடுற கீழ போடு.
அபச்சாரம், உங்களுக்கு எல்லாம் உதவி பண்றது இருக்கே.
கொஞ்சம் இரு,
ஆத்துல வேணா தோச்சு எடுத்துட்டு வந்துட்டுமா?
அதை அவனே எடுத்துக்க சொல்லு.